2016 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா ஆட்சி பண்ணி, இந்த கேள்வி நீங்க ஜெயலலிதா போய் கேட்க முடியுமா? கேட்கவே மாட்டீங்களா? பயப்படுவீங்க பத்திரிகைக்காரங்களை. நீங்க
இருங்க சார், ஒவ்வொன்னா சொல்றேன் சார். நீ போன தடவை நான் பேச மாட்டேன், கம்முன்னு இருக்கும். அதுக்காக தான் ஒழுங்கா நான் பேட்டி கொடுத்து, எதுக்காக உனக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் பட்டு பட்டுன்னு பேசுவேன்.
எப்படி சார் நீங்க வாங்க, வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ, ஆறு கடல் சேரும் அந்த
தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர். இந்த ஒரு நிமிஷம் இருங்க, இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா ஏய் யாருமே பேச முடியாது. இது ஒன்றும் டெம்போ டிராவல் கிடையாது, சுத்தி சுத்தி வந்து பேசுறதுக்கு. இது மேடை, மேடை தான், ஒரு பக்கம் தான் பேசுவோம்.
சட்டசபையில் நான் பேசினேன். பத்திரிகை நண்பர்கள் இருக்கீங்களே, என்ன கையை காட்டினேன், கையை கொண்டு விடுங்க. எதுக்காக கையை காட்டினேன், எதுக்காக கொண்டு விடுங்க நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லி தான் மக்களுக்கு புரிஞ்சிருக்கும். சொன்னீங்களா? இல்லை, ஒரு பக்கம் தானே காட்டினீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
இன்னைக்கு சட்டசபையில உங்க அந்த அம்மா குலுங்க குலுங்க சிரிச்சாங்களே ஜெயலலிதா, எதிர்கட்சியெல்லாம் பார்த்து இன்னைக்கு எதிர்கட்சியெல்லாம் கிக்கின்னு சிரிச்சாங்களே. இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
ஆம்னி பஸ் சங்கம் என்னன்னா அம்மாவோட படத்தை போட்டிருக்காங்க, ஜெயலலிதாவோட படத்தை போட்டு அம்மா ஏன் சும்மாவா தராங்க? எல்லா இடத்துக்கும் காசை கொடுத்துருக்காங்க. அம்மா சும்மா கூட காசு கொடுத்து தான் கொடுத்துருக்காங்க மக்களே. இல்லை உங்களுக்கு தெரியுது, இப்படி ரொம்ப தூக்கிட்டேன்ல, உங்களுக்கு தெரியுதா? காசு கொடுத்து. ஏன்னா எனக்கு வந்து மடியில கனம் இருந்தால் தான் வழியில பயம் இருக்கும். எனக்கு மடியிலையும் கனம் இல்லை, வழியிலையும் பயம் இல்லை. நீங்க ஒன்மா காவேரி நதியை வச்சுக்க எங்கள் அம்மா விட்டு, ஏன்டா காவேரி நதி நம்ம வீட்டு கிள்ளிக்கிறியா? தாயத்தனாலும் தண்ணியை தள்ளக்கூடாதுன்னு இருக்கான். அதுகளுக்கு என்னன்னே தெரியாது. அதுகளுக்கு அதிமுக துண்டை கழுத்தில் போட்டு விட்டு கத்துங்க கத்துங்க, இதான் கத்து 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 கத்து. என்னைய நான் தெரியாமல் கேட்குறேன். அம்மா உணவகம், அம்மா மருந்து கடை, அம்மா பழசர கடை, அம்மா டாஸ்மாக் போடுங்கன்னா அதுக்கு ஒரு கேஸ்.
என்னுடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் அழைத்த. சரி, எங்க மேல மாத்திரம் கேஸ் போட்டு நாங்க ஜெயிலுக்கு போனால் சந்தோஷம், நீங்க ஜெயிலுக்கு போனா மாத்திரம் அழுவீங்களா? ஏன் ராணி மாதிரி வாழ்ந்தீங்களா? அதனால ஜெயிலில் யாரையும் பார்க்காம இருக்கீங்களா? வெக்கம் கெட்டு போயிருக்கீங்களா? ராணி மாதிரி இருந்தது நம்மளை ஜெயிலில் எப்படி, அதனால யாரையும் பார்க்கலாம். இவங்க உடனே ஆவு உங்க அம்மா எங்க அம்மா, என்னடா உங்க அம்மா இங்கே ஒன்று ஊர் ஊரா நோட்டீஸ் அடிச்சு ஒட்டிருக்கீங்க, சின்ன குழந்தை அம்மா அம்மான்னு அழுகுதான். என்ன அம்மா அம்மா எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
சட்ட புஸ்தகத்துல கையை காட்டக்கூடாது, நாக்க துருத்தக்கூடாதுன்னு எதுலையுமே இல்லை. எதற்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க? சரி, இனிமே எப்படின்னா என்னங்க ரொம்ப திமிரா விஜயகாந்த் நிக்கிறேன், என்னையா இப்படி நிக்கூடாது, அப்ப இப்படிதான் நிக்கணும்னு இப்படி இருக்கு, அப்புறம் எப்படிதான் நிக்கிறது? எதையும் சட்ட நான் இப்ப இப்படியே நின்னுக்கிட்டு எந்திரிக்குமா? வணக்கங்க, இனிமே சொல்லுங்க இல்லைங்க ரைட்ல. நீங்க கரண்ட் கட் பண்ணது தப்புங்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
அப்படிங்களாங்க அப்படின்னு இப்படிதான் பேசணுமாங்க? அது எனக்கு சொல்லிக் கொடுக்கு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
விஜயகாந்துக்கு முடியாது. இதனால அன்பா சொன்னீங்கன்னா காலில் விழுவேன், எது உண்மைங்க.
முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே, நினைத்தால் உன்னை நினைத்தால் கண்ணில் கண்ணீர் மழை வருமே.
அதே மக்களுக்கு என்ன தேவை சொல்லுங்க, நான் பாட்டுக்கு அதை விட்டு விட்டு இந்த அடிச்சு போடுவேன் ஜெயில, அதுக்கெல்லாம் வேற ஆள், வேற வேற ஆள். நீங்க கை தட்டுறங்கிறதுக்காக சொல்லல, அதை சட்டசபையில பாத்தீங்க.